Hi hello, this is Vino from Naanga Naalu Peru. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ஸ் பார்க். இப்போ வந்து கிண்டியில் இருக்க சில்ட்ரன்ஸ் பார்க் வந்து நிறைய மாற்றங்கள்லாம் செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வந்து அங்கே போயிருந்தோம். இது ஏதோ ஒரு ஃபெஸ்டிவல் டைமில் போயிருந்தது. வந்து ரொம்ப நாளுக்கு முன்னாடி ஒரு ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு மாதத்துக்கு முன்னாடி எடுத்த வீடியோ இது.
ஆயுத பூஜையா எப்பயோ.
ஆமாம், May 1 நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஏதோ சம்திங்.
மே மாதம்லாம் கிடையாது,
ஆமாங்க, ரமணிலாம் வந்திருந்தாங்களா ஊர்லேருந்து, அப்போ தானே எடுத்தது.
இப்போ தான் ஆஃப் இல்லையா, இப்போ தான் முடிஞ்சது. மே மாதம்னா என்ன, எவ்வளோ மாதம் டிஃப்ரென்ஸ்? எவ்வளோ 2 மந்த்ஸ் தான் இருக்கும் அது.
ஆமால தெரியல, ஏதோ பழைய வீடியோலாம் தூசி தட்டி போட்டால் ஏதாவது பிரச்சனை போல இருக்கு.
ஆயுத பூஜை லீவு தான் நினைக்கிறேன். ஆயுத பூஜை லீவா
ஓகே, எல்லாருமே போயிருந்தோம். ஸோ பசங்கெல்லாம் ஊர்லேருந்து வந்திருந்தாங்க.
ஏதோ சாட்டர்டே டைம் தான் நினைக்கிறேன் லீவ்.
ஆமாம், அக்கா பசங்க எல்லாருமே வந்திருந்தோம். ஸோ நாங்கள் தான் எங்கே போனாலும் சோத்து மூட்டையை கட்டி எடுத்துகிட்டு போயிடுவோம்ல, அந்த மாதிரி சாப்பாடெல்லாம் கட்டி ஃபஸ்ட்டு இங்கேருந்து கொண்டு போய் சேர்க்கறதுக்குள்ள ஒரு வழி ஆகிட்டோம். தண்ணி பெரிய பெரிய கேனில் தண்ணி.
ஆமாம், ஒரு டேர்ம் ஃபுல் நாங்கள் பைக்கில் போயிட்டோம். ஒரு சிலராக அவங்களாம் பஸ்ஸில் வந்துட்டாங்க.
ஆமாம், நான் வெயிட்டெல்லாம் நாங்கள் தூக்கிட்டு போயிட்டோம்.
அவங்களாம் தான் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு பஸ்ஸில்.
மற்றபடி வரவங்க எல்லாருமே வந்து, ஏன்னா நாங்கள் ஏன் பஸ்ஸில் போனோம்னா எங்கள் வீட்டிலேருந்து பக்கம்தான் அது. ஸோ ஆமாம், அதனால வந்து போயிட்டோம்.
ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் இருக்கும். போயிட்டு இது ரினியூவல் பண்ணதுக்கப்புறம், ரினியூவல் ஆனால் அது திருப்பி புதுப்பிச்சதுக்கப்புறம் போயிட்டு வந்தோம். நல்லா இருந்துச்சு.
என்னது
ஆனால் நல்லா எல்லாம் நல்லா பண்ணியிருந்தாங்க, சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இது என்ன பண்ணது, இந்த பிளேயிங் ஏரியாஸ்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க.
எது அந்த ஏரியா பக்கமே நான் போகலை ஆக்சுவலி. ரொம்ப ரொம்ப டயர்டாக இருந்துச்சு சொல்லிட்டு நான், மாமி, அம்மா எல்லாருமே உக்காந்துட்டோம். இவங்க எல்லாருமே பசங்க, விக்கி, சங்கீதா, ஹஸ்பண்ட் எல்லாருமே போய் வந்து
இங்கே இந்த ஸ்னேக் பார்க்லாம் உள்ளே போக முடியல எங்களால். அவ்வளோ க்ரௌடு, சரியான க்ரௌடு. உள்ளே போயிட்டு அந்த பக்கம் வெளியே வர முடியல எங்களால். எல்லாம் பயங்கர க்ரௌடு,
இப்போதான் முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கீங்க. என்னென்னா சாப்பாடு. ஸோ நம்ம வீட்டில் விதவிதமாக செஞ்சு சாப்பிட்றதுக்கும் சாப்பாடு கட்டி வெளியில் எடுத்துகிட்டு போய் சாப்பிட்றதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். உனக்கு பிடிக்குமாப்பா?
செம்மையாக இருக்கும். நம்ம 4 பேர் வீட்டு சாப்பாடு அங்கே ஒன்றா சேர்ந்து சாப்பிடும்போது வேறு லெவலில் இருக்கும் அது.
4 பேர் வீட்டு சாப்பாடு. ஆமாம், அன்னைக்கு என்னென்ன சாப்பிட்டோம் ஞாபகம் இருக்கா?
அன்றைக்கி வந்து புளி சாதம் சாப்பிட்டோம், பிரிஞ்சி சாதம், மீன் குழம்பு, அப்புறம் கொத்தமல்லி சாதமும் புதினா சாதமும் அது ஒன்று சாப்பிட்டோம்.
மீன் குழம்பு, நண்டு, ஆமாம், ஃப்ரைட் ரைஸ் டப்பா காலி.
ஃப்ரைட் ரைஸ், ஆமாம்
ஆமாம், ஃப்ரைட் ரைஸ் டப்பா எல்லாருமே ஃபஸ்ட்டே சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. அப்புறம் சின்ன பசங்க எல்லாருக்கும் ஃப்ரைட் ரைஸ் சங்கீதா, நம்ம வந்து வெஜிடபிள் ரைஸும் இதுவும் நண்டு கிரேவியும் கொண்டு போயிருந்தோம்.
ஃப்ரைட் ரைஸ் நம்ம எடுத்துன்னு போனோமோ, பிரிஞ்சி சாதம், நம்ம பிரிஞ்சி.
ஸோ அதுக்கப்புறம் ஜாலியாக எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு பசங்க வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க.
எல்லாம் ஊஞ்சல்லாம் செம்ம ஃபுல்லு.
அது வந்து செம ஃபுல்லு ஆலமரம் அந்த விழுதுல வந்து எல்லாம் விளையாடிட்டு இருந்தாங்க.
அதனால் வந்து விழுதுல ஆடிட்டு இருந்தாங்க.
ஆனி அம்மா டிக்கி வலிக்குதுமா, இதில் டிக்கி வலிக்குதுமா அந்த அம்மா. அதுக்கப்புறம் சரி ட்ரை பண்ண ஆனி, ட்ரை பண்ண ஆனி. அவங்க ஊர்லேருந்து அந்த ராஜேஷ்லாம் வந்து ஈஸியாக விளையாடிட்டானுங்க அந்த மரத்தில் தொங்கி பழமா.
அவனுக்கெல்லாம் பழகிட்டு இருக்கோம்.
இவங்க பசங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இவங்க சீசா விளையாட சொன்னால் டம்மு டம்முன்னு ரெண்டும் இடிச்சுக்கிட்டு ரெஜினாவும் ரமணியும் ஆட்டம் போட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் ஜெஷுவும் எய்டனும் வந்து 2 பேரும், ஏன்னா ஊஞ்சல் கிடைக்கல. ஸோ அதனால ஒரு ஊஞ்சலில் ரெண்டு ரெண்டு பேராக உட்கார வச்சு விளையாட வச்சுட்டு இருந்தோம்.
எல்லாருமே வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. பசங்க இந்த மாதிரி நம்ம வந்து ஃபேமிலியாக, நான் இப்போ நாங்கள் 4 பேர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நாங்கள் 4 பேர் வெளியே போகிறதுக்கும் ஸோ எல்லாருமே இந்த மாதிரி ஃபேமிலியாக
இன்னும் 2-3 ஃபேமிலி மிங்கிளாகி போகிறதுக்கும் நிறைய பசங்க நல்லா ஜாலியாக விளையாடிட்டு இருப்பாங்க.
டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல.
ஆமாம், நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாமல் அவங்க பாட்டு அவங்க விளையாடிட்டு இருந்தாங்க.
ஆமாம்,
நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தோம் அந்த டைமில் கொஞ்சம்.
அதனால் எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து இது எல்லாமே இவங்க பெருசானா பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவாங்கல்ல. நான் அதுதான் யோசித்தேன்.
வீடியோ கொஞ்சம் தலைகீழ அப்படின்னு வருது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
வீடியோஸ் வந்து பசங்க தான் எடுத்திருக்காங்க. இது அங்கே வந்து சில்ட்ரன்ஸ் பார்க்கில் ஒரு மரம் இருக்கும். எத்தனை பேர் கவனிச்சிருப்பீங்கன்னு தெரியல. அந்த மரத்தில் வந்து ஏறி உட்காந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு மாதிரி டீ ஷேப்பில் இருக்கும். ஸோ அந்த மரத்தில் வந்து எல்லாம் ஏறி உக்காந்து,
பரவாயில்ல. எல்லாத்துக்கும் அது ராஜேஷ் தான் தலைவர். அவர் ஊரில் நல்லா மரம் ஏறி பழக்கப்பட்டவர். அதனால் நல்லா மேலே ஏறி எல்லாரையும் கூட்டு போய் மேலே உட்கார வச்சுட்டான் அவன்.
ஆமாம் நான் ஏறலான்னு போனேன்ப்பா, சரியான பயம். காலெல்லாம் 2 ஸ்டெப்புக்கு மேலே வைக்கவே முடியல. அப்புறம் இவங்கெல்லாம் வேக வேகமாக எல்லாரும் ஏறி போய் உக்காந்து எல்லாரும் கத்திக்கிட்டு செம்ம ஆட்டம். விக்கி இங்கேருந்து எல்லாரும் ஏற்றி ஏற்றி விட்டுட்டு இருந்தான். அப்புறம் மேலே வந்து ராஜேஷ் வந்து பாதியில் வந்து எல்லாரையும் கூப்பிட்டு போயிட்டாரு. ஸோ இந்த ஒரு மரத்துல இருந்து இவ்வளோ வெயிட்டையும் தாங்குச்சு இவ்வளோ பேர் உக்காந்தாங்க. அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து ரொம்ப அழகாக இருந்தது. ஒரு 10-20 வருஷம் கழிச்சு பிள்ளைங்க பார்க்கும்பொழுது அது ஒரு நல்ல மெமரிஸ்.
பேபின் மேலே ஏறி போகிறான்.
ராஜேஷ் வந்து ஒவ்வொருத்தராக பாதியிலேருந்து அவர் வந்து அங்கேருந்து டேக் ஓவர் பண்ணி அங்கேருந்து அவர் சார் கூப்பிட்டு போயிட்டு இருந்தார். இதுவுமே வந்து ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தான். அனுபவமே சிறந்த ஆசான். என்னங்க? இல்லை சொல்லுங்க, எதை சொல்ல வரீங்க?
இல்லை இல்லை இல்லை, இந்த மொக்கெல்லாம் நம்மளுக்கு போட தெரியாது.
இல்லை இல்லை, இப்போ வந்து ஷார்ப்பா போடுவாப்புல, போடுப்பா சொல்லுங்க. நான் மொக்க போடுறேன். ஐயா வந்து இப்போ ஷார்ப்பா பேச போறாரு. பேசுங்க பேசுங்க பேசு.
நம்மளுக்கு பேச வராதும்மா நம்மளுக்கெல்லாம்.
ஒன்லி ஆக்ஷன் தானா? அதுக்கப்புறம் வந்து இந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ் இதெல்லாமே வந்து எடுத்து முடிச்சுட்டு ஒரு வழியாக எல்லா கும்பலையும் மேலே ஏற்றி சேர்த்தாச்சு. ரெஜினாவும் ஜெஷும் தான் பாவம் ஏறுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
கஷ்டப்பட்டாங்க. ஆனால் எல்லாருமே ஏற்றிட்டாச்சு. அதுக்கப்புறம் பசங்க இறங்கிறதுக்கு இறங்க மாட்டேதுங்க, எல்லாம் பயப்படுதுங்க. ஒரு சிலது வீட்டுக்கு போக வேணாம் அப்படின்னு பயந்து ரொம்ப இது பண்ணியிருந்தாங்க.
வீட்டுக்கு போவேணாவா?
வீட்டுக்கு போக வேணாம்னா எல்லாம் கேம் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க.
புரியல.
அதுக்கப்புறம் இங்கேருந்து இறங்கி அதுக்கப்புறம் வீட்டுக்கு நாங்கள் வரல வரலன்ட்டு அதுங்களை தேடி ஒரு ஒருத்தரை பிடிச்சி கூப்பிட்டு வந்து கவுண்ட் பண்ணி சேர்க்கறதுக்குள்ளே அவ்வளோதான்.
ஆமா ஆமா, எல்லாருக்குமே வந்து என்னன்னா ரொம்ப பயமே இல்லை. நம்ம இப்போ ஸ்கூல் டூர் போயிருந்தோம்னா பயப்படுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஃபேமிலியாக போனதுனால எல்லாரும் பயம் இல்லாமல் இஷ்டத்துக்கு வந்து.
இஷ்டத்துக்கு டைம் ஆயிடுச்சுனாலும் பரவாயில்ல, இன்னும் கொஞ்ச நேரம் விளையாடுறோம், இன்னும் கொஞ்ச நேரம் விளையாடுறோம்னு செம்ம ஆட்டம். இந்த வியூவில் இருந்து பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குல்ல, அந்த ஸ்கையு, அதுக்கப்புறம் அந்த ட்ரீ, பசங்க உட்காந்துருக்கிறது.
செம்மையாக இருக்கும். இந்த வினோ, இது வினோ உட்காந்துட்டு உள்ளே தான் திடீர்னு உள்ளே பிடிச்சி நாங்கள் பேசும் போது
Oh my God. ஐயோ செம்ம பண்ண சிரிக்கிறேன்.
ஆனால் இல்லை இல்லை, எனக்குமே வந்து
குரங்குக்கும் நல்ல ஒற்றுமை இருக்குது. சொல்லு.
அப்படி இல்லை, எங்கள் வீட்டில் சின்னதுலேருந்தே வந்து
உங்கள் வீட்லேயும் எல்லாருக்கும் குரங்குக்கும் ஒற்றுமை இருக்குது. சொல்லு.
எங்கள் வீட்டில் பேசாதடா, எங்கள் வீட்லேயே வந்து சின்ன வயசுலேருந்தே என்ன ரங்கு ரங்குன்னு கூப்பிடுவாங்க. ரங்குன்னா குரங்கோட ஷார்ட் ஃபார்ம் ரங்கு.
ரங்குன்னு ஒரு குரங்கு வகை இருக்குது.
இல்லை இல்லை, குரங்கு வந்து சுருக்கி ரங்கு ரங்கு. இப்போ வரைக்கும் என் தம்பி வந்து அதை கடைப்பிடித்து கொண்டு இருக்கிறான். ஏ ரங்கு என்ன பண்ற, ரங்கு என்ன பண்ற அப்படின்னு சொல்லிட்டு.
இவ்வளோ வருஷமாக ஒரு குரங்குக்கு வாக்கப்பட்டோமே நம்ம.
பாய் பாய்.